Welcome to mask channel. சொந்தங்களே நல்லா இருக்கிறீங்களா? நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு வந்து சேரும். வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க போகலாம். இப்போ வந்து வாழைத்தண்டு எடுத்திருக்கேன். நான் வந்து வாழைத்தண்டு சட்னி தான் செய்ய போகிறேன். சரிங்களா? வாழைத்தண்டு வந்து பிஞ்சாக தான் இருக்குது. வந்து சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம சட்னி செய்யலாம். இந்த மாதிரி வாழைத்தண்டை மேலே இருக்கிற நாரெல்லாம் உரிச்சு எடுத்துடலாம். சரிங்களா? லைட்டாக தான் இருக்குது, உரிக்கிறதுக்கு வராது. அதனால தான் நான் கத்தியில் சீவிக்கிறேன். பிஞ்சு வாழைத்தண்டு, அதனால தான் இப்படி இருக்குது. இதெல்லாம் இந்த மாதிரி லேஸ் லேஸாக கட் பண்ணிவிட்டு நம்ம நார் எடுத்துடலாம். சரிங்களா? சுத்தமாக நாரெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். இளந்தண்டு தான் உங்களுக்கு சீக்கிரம் வெந்தும் போயிடும். நம்ம சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள் மறக்காமல். சரிங்களா? அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு வரும். இந்த மாதிரி சின்கோழி வச்சு நம்ம அந்த நாரெல்லாம் எடுத்துக்கலாம். அதுக்காக தான் நான் அதை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ சட்னிக்கு தேவையான கொஞ்சம் கடலைப்பருப்பு, கொஞ்சம் உளுந்தம்பருப்பு, சரிங்களா? மல்லி கொஞ்சம், வரமல்லிங்க ஒரு அஞ்சாறு வர மிளகா போட்டுக்கலாம். நம்மளுக்கு காரத்துக்கு தேவையான அளவுக்கு கம்மியாக வேணால் கம்மியாக போட்டுக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து, இஞ்சி துண்டு கொஞ்சம், ஒரு வெள்ளை பூண்டு, பெரிய பூண்டாக தான் போட்டிருக்கேன். நிலக்கடலை கொஞ்சம். சரிங்களா? அது வறுத்த கடலை தான், லைட்டாக வறுத்த போதும். கொஞ்சமாக புளி வச்சுக்கலாம்.
இப்போ நம்ம கட் பண்ணி வச்சதெல்லாம் நாரெல்லாம் எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம அதே வடக்கல்ல நம்ம காயெல்லாம் புழிஞ்சு நல்லா தண்ணியெல்லாம் போட்டுக்கலாம். சரிங்களா? சட்னிக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போடுங்க, பத்தலைன்னா மறுபடியும் போட்டுக்கோங்க. சரிங்களா? ஏன்னா வாழைத்தண்டுக்கு வந்து கம்மியாக தான் பிடிக்கும் உப்பு. கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு இதுலேயே வதக்கிக்கலாம். நல்லா வதக்கி மூடி வச்சோம்னா ரெண்டு நிமிஷம்தான். ரெண்டு நிமிஷத்தில் பார்த்தோம்னா நல்லா வெந்துடும். பிஞ்சு தண்டு தானே உங்களுக்கு, அதனால் சீக்கிரத்தில் வெந்துடும். தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டியதில்லை, அதில் இருக்கிற தண்ணியே போதும். சரிங்களா? தண்ணி ஊற்றிடாதீங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, உடம்புக்கும் நல்லது. சரிங்களா? வாழைத்தண்டு கிடைக்கும்போது இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு கொடுங்க. ஒரே மாதிரி சட்னி செய்யாமல் வித விதமாக செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நான் வந்து இட்லிக்கு தான் செய்கிறேன். இப்போ மிக்சி ஜாரில் வறுத்து வச்சதெல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து தண்டையும் போட்டு எடுத்து அரைச்சி கொண்டு வந்துட்டோம். பார்த்திங்களா? இந்த மாதிரி நல்லா தேங்காயெல்லாம் போட வேண்டியதில்லை, ஒரு தாளிப்பு மட்டும் போட்டுக்கலாம். சரிங்களா? கொஞ்சமாக கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, ஒரு வர மிளகா கிள்ளி போட்டுக்கலாம். சரிங்களா? அவ்வளோதாங்க. இட்லிக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். மறக்காமல் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு செய்யுங்க நீங்களும். சரிங்களா? நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் வந்து நம்ம சந்திக்கலாம்.